ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே எங்கள் ஊர் கோவில்னு உங்களுக்கு ஒரு vlog போட்டிருந்தேன். அதாவது சேந்தலி அவரமுடைய நயினார் கோவில், அழகம்மன் கோவில்னு சொல்லப்படுற எங்கள் ஊர் தாளாக்குடியில் இருக்கிற கோவிலில் உள்ள சிறப்பான ஒரு விஷயம் அதில் சொல்லியிருந்தேன். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கோவிலோட வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது சித்திரை 10க்கு கோவில் கருவறையில் சிவலிங்கத்துக்கு மேலே அந்த கதிர்வீச்சு படுறதை பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். சித்திரை 10 6:40க்கு எடுத்த ஒளிப்பதிவு தான் இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ இது வந்து உங்களுக்கு முழுசும் அது படுறது தெரியல பாருங்க. ஏன்னா கோவிலுக்கு நேராக பெரிய மரங்கள் வளர்ந்து இருக்கிறதுனால இது ஃபுல்லாக வந்து அதுக்கு மேலே கோவிலுக்கு உள்ளார படல. இதே இந்த மரம்லாம் இல்லைன்னா முழுவதுமே அந்த கதிர்வீச்சு வந்து கருவறையில் படுறதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த கதிர்வீச்சு படுறது வந்து சித்திரை 10லேருந்து 15, 16 வரைக்குமே இதை மாதிரி படுறதை பார்க்க முடியும். ஆமாம், நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லைங்க, இதை பார்த்து தான் விவசாயத்துக்கு சில கால கணக்கீடு எடுப்பாங்கன்னு. அது என்னதுங்க?
இந்த பகுதி முழுக்கவே வேளாண்மை தான் ரொம்ப முக்கியமான தொழில். பங்குனி மாதம் பார்த்தோம்னா அறுவடை முடிஞ்சிருக்கும், எல்லா வயலுமே அறுவடை முடிஞ்சு தான் கிடக்குது, பார்த்தாலே தெரியுது. இப்போ அடுத்த வேளாண்மை தொடங்கணும்ல, அடுத்த ஆண்டுக்கான வேளாண்மையை தொடங்குறதுக்கு அந்த ஏர் ஓட்டி தொடங்குறதுக்கான முதல் நாளாக இந்த சித்திரை 10 முடிவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த காலத்தில். அப்போ கலண்டர் இல்லாத காரணத்தினால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கோயில் அமைப்பில் இப்படி ஒரு கட்டட அமைப்பை வச்சிட்டோன்னா அன்னையிலேருந்து இந்த வேளாண்மையை தொடங்குறதுக்காக அந்த காலத்தில் அப்படி ஒரு முடிவு பண்ணி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சமையல் மட்டும் இல்லாமல் இதை மாதிரி புது புது செய்திகளும் நம்ம சேனலில் வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் காண்டாக்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.